வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: பாலியல் வழக்கில் சிக்கிய ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை. ஆசிரியர்களால் மாணவிகள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாவதை தடுக்க பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய ஜெயலலிதா ஆட்சியில் 2012இல் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பணியில் பள்ளிக் கல்வித்துறை இறங்கியுள்ளது. இதற்காக அமைச்சரின் உத்தரவின் பேரில் ஆசிரியர்கள் மீதான பாலியல் புகார்கள் பட்டியல் தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. மார்ச் முதல் வாரத்தில் இருந்து நடவடிக்கை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர்கள் மீதான பாலியல் புகார்களுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. அந்த ஆசிரியர்கள் 3 பேரும் போக்சோ சட்டத்தின் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் பணியிடை நீக்கமும் 2012இல் அரசாணை இது போன்ற சம்பவங்களை முற்றிலும்.
வழக்குகள், குற்றச்சம்பவங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. எத்தனை பொய் புகார்கள் என்பது தொடர்பான தலைமைச் செயலகத்தில் நடக்கும் ஆய்வுக் கூட்டத்தில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். பின்னர் அந்த பட்டியல் அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். இதில் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மீது பணி நீக்கம், சான்றிதழ்கள் ரத்து போன்ற நடவடிக்கைகள் மார்ச் முதல் வாரத்திலேயே எடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் வரும் காலங்களில் பள்ளிக் கல்வித்துறையில் பாலியல் புகாரை முற்றிலும் தடுக்க முடியும். இவ்வாறு அவர்கள் கூறினர். நன்றி.